ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினோராம் அத்தியாயம். இவ்வத்தியாயத்திலும் அஷ்டவக்ரர் உபதேசங்களை தொடர்கிறார். சுவாமியின் உபதேசம் ஒன்று. தோற்றம், வாழ்க்கை மற்றும் அழிவு போன்ற அனைத்துமே இயற்கையின் நியதிகள் என்பதை மனதார உணர்பவன் எவனோ அவனே சுக துக்கங்கள் பாதிப்பின்றி எதற்கும் கலங்காமல் அமைதியான மனநிலையில் இருக்கின்றான். விளக்கம். இதன் மூலம் அஷ்டவக்ரர் ஜனகருக்கு என்ன கூறுகிறார் என்றால், ஜனகா, இயற்கையின் நியதியான இறப்பிற்கும் பிறப்பிற்கும் விதி விலக்கானவர் எவரும் இல்லை என்பதை அறியாதவர் எவரும் இல்லை. ஆனால் அறிந்தவர் மற்றும் உணர்பவர் என்பதற்கு மலைக்கும் மடுவுக்கும் இடையே உள்ள வித்தியாசமாகும். இன்றைக்கே நான் மரணமடைய தயார் என்று கூறுவதற்கும் என் விதிப்படி எப்போது மரணம் சம்பவிக்க வேண்டுமோ அது நிகழட்டும், ஆனால் அதுவரை என் உடல் தனது கடமையை செய்தபடி இருக்கட்டும், அதன் செயல்களுக்கும் நான் எனும் ஜீவாத்மாவிற்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அது தனிமையானது, சுதந்திரமானது, அழிவற்றது என்பதினால் நான் உலகப்பற்றுகள் அனைத்தையும் துறந்த நிலையில் பேரானந்தம் தரும் அமைதியான சூழ்நிலையில் செல்கின்றேன் என்ற மனநிலை எப்போது உறுதியாக தோன்றுமோ அப்போதுதான் இந்த உண்மையை உறுதியாக உணர்வான். அந்த நேரம் முதல் அவன் அமைதியான சூழ்நிலையில் வாழத் துவங்குவான். பேரானந்த நிலையை நோக்கி பயணிக்கும் பாதையில் பயணிப்பான். சுவாமியின் உபதேசம் இரண்டு. இன்ப துன்ப எண்ணங்களை அழித்துக் கொண்டு எதன் மீதும் பற்று வைக்காமல் முழுமையான மன அமைதியோடு இருப்பவன் யார் என்றால், இந்த உலகை படைத்த பரபிரம்மனை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேற எவரும் இல்லை என்ற உண்மையை மனதார உணர்பவனே. இதற்கு விளக்கம், ஜனகா, உலகை படைத்த பரபிரம்மனை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேற எவரும் இல்லை என்ற உண்மையை மனதார யார் உணர்வானோ அப்போதே அவனுக்குள் உள்ள நான் எனும் அகந்தை விலகிவிடும். நான் எனும் அகந்தை அழிந்து விட்டாலே உலகின் மீதான பற்று அனைத்தும் அழிந்துவிடும். உலக பற்று அழிந்து விட்டாலே பேரானந்த நிலையின் பாதையில் நுழைந்து விடுவான். சுவாமியின் உபதேசம் மூன்று. அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் அவனவன் பிராராப்த விதிக்கேற்ப வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்தே தீரும் என்ற உண்மையை பரிபூரணமாக எவன் ஒருவன் உணர்ந்திருப்பானோ அவனுடைய புலன்கள் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கும். அவனை இன்ப துன்பங்கள் பாதிப்பது இல்லை.
இதன் விளக்கம் அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு கூறிய செய்தி இதுதான். இன்று நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல காலமும் கெட்ட காலமும் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் பூர்வ ஜென்ம வினை பலன்களினால் விளைபவை என்பதை எவன் ஒருவன் உறுதியாக நம்புவானோ அவன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் அவனை எந்த பாதிப்பிற்கும் உள்ளாக்குவதில்லை. அவனது மனம் திடப்பட்டு நிற்க எதையும் எதிர்கொள்ளும் மனநிலை அவனுக்குள் ஏற்படும். அதுவே வைராக்கிய நிலையில் அவனை கொண்டு செல்லும். மனவைராக்கியம் திடப்படும் போது ஐம்புலன்களினால் ஏற்படும் மாற்றங்கள் நம் மீது வீசும் காற்று போல நம்மை கடந்து சென்றுவிடும் என்பதினால் அவனது புலன்களும் அவனுக்கு கட்டுப்பட்டே இருக்கும். மனதை பற்றற்ற நிலை எனும் ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதன் மூலம் மட்டுமே நாம் பேரானந்த நிலையை அடைய முடியும். சுவாமியின் உபதேசம் நான்கு. இன்பமும் துன்பமும் பிறப்பும் இறப்பும் கர்மாவினால் தோன்றுபவை. பிராரப்த கர்மா எனும் விதியை தான் விரும்பியபடி மாற்றி அமைக்க முடியாது என்பதை பரிபூரணமாக உணர்ந்தவன் உலகில் எந்த பற்றும் இல்லாமல் ஆத்ம விடுதலை பெற்று மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கின்றான். விளக்கம்: அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு கூறிய செய்தி இதுவேதான். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கேற்ப வினைப்பலன் இருக்கும். அவற்றையே பிராராப்த கர்மா வினை என்கிறோம். பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளின் பலன்களை நாம் அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்காமல் இருக்க முடியாது. இதுவே இறைவனின் நியதியாகும். இந்த யதார்த்தத்தை அறிந்தவர்கள் ஆசைகள் எதுவும் இன்றி செயல்களை செய்வதால் அவர்களின் செயல்கள் அடுத்த பிறவியில் பிராராப்த கர்மனை தராது, அப்பலனை கொடுக்காது. இரண்டாம் அவர் தாம் செய்யும் செயல்களை பிறவி தர்மமாக கருதி செய்வதாலும் அவர்களையும் கர்ம வினைகள் பாதிப்பது இல்லை. மூன்றாவதானவர்கள் எந்த விதமான அகங்காரமும் இல்லாமல் தமது கடமைகளை செய்வார்கள். அவர்களுக்கும் பிராராப்த கர்மா ஏற்படுவதில்லை. இந்த உண்மையை நன்கு உணர்ந்தவன் அதற்கான பிராயச்சித்தங்களை தான் வாழ்ந்த காலத்திலேயே செய்துவிட்டு ஞான நிலையை அடைந்து விடும்போது அவனுடைய கர்மாக்கள் அவனை அடுத்த ஜென்மங்களில் துரத்துவது இல்லை என்பதின் காரணம் என்னவென்றால், அவன் ஞானம் பெற்றதும் இனி மறுபிறப்பில்லாத நிலைக்கு சென்று விடுகின்றான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.